ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன் for such a big support for all the videos. And இந்த கர்மவினையை பற்றி பேசின ஒரு வீடியோ அமேசிங் அமேசிங். எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, ஃபாரினில் இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டுன்னு. நான் பேசக்கூடிய பதிவுகள் எல்லாமே நான் வாழ்க்கையில் பார்த்தது, நான் அனுபவித்தது, என்கிட்ட மற்றவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்தது. ஸோ இது எதுவுமே வந்து கனவோ இல்லை கற்பனைகளோ கிடையாது, எல்லாமே நிஜம்தான். இதில் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, நான் நிறைய சீசனாக இருக்கேங்க. ஏன்னா நான் நிறைய ஏமாந்துருக்கேன். ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும் நம்ம நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் முட்டாளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்ட ஒன்று. ஸோ அதில் சும்மா நம்ம பரிகாரம், கோவில் இல்லை நம்ம ஆன்மீகத்தில் இதெல்லாம் நம்ம சொன்னால் கூட வாழ்க்கையில் நம்ம பக்குவப்படுறோம் பார்த்தீங்களா. ஏமாந்து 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 அடிபட்டு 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 ஒரு காலகட்டத்தில் பக்குவம் ஆகிடுவோம். சி இவ்வளோதானே அப்படின்ட்டுன்னு. ஸோ நிறைய பேருக்கு இந்த பதிவை பார்க்குற எத்தனையோ பேருக்கு இந்த அனுபவங்கள்லாம் இல்லாமையே இருக்காது. நீங்கள் ஏழையோ பணக்காரனோ இல்லை நீங்கள் வந்து ஒரு மினிஸ்டர் வீட்டில் இருக்கலாம், இல்லை சாதாரணமான ஒருத்தவங்க வீட்டில் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் ஏமாறுவது, ஒரு மனிதன் வாழ்க்கையில் அடிபடுறது, ஒரு மனிதனை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம மனசு புண்படுறது, இது எல்லாருமே எல்லாரும் அனுபவித்த ஒன்று தான். ஸோ இதுக்கெல்லாம் தானங்க நம்ம பரிகாரமும் பிராயச்சித்தங்களும் தேடிட்டு ஓடுறோம் இல்லைங்களா. ஸோ இந்த ஒவ்வொரு பதிவும் நான் போடும்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் அண்டு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரியலி I am happy and ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்குமே. அண்டு இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் 18ஆம் தேதி வந்து வாசவி ஜெயந்தி வருது. ஸோ இந்த வாசவி ஜெயந்தினா என்ன அண்ட் அதோடைய புராண வரலாறு என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாசவி ஜெயந்தி அப்படிங்கிறது வந்து கன்னிகா பரமேஸ்வரியினுடைய ஒரு கதை. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு வந்து நந்தி தேவரினுடைய ஒரு சாபம். நீ பூலோகத்தில் போய் நீ வந்து மனித பிறவி எடுத்து அதற்கு பிறகு நீ ஈசனை வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தி தேவர் வந்து பார்வதி தேவிக்கு சாபமிடுகிறார். ஸோ பார்வதி தேவி யாருக்கு மகளாக வந்து பிறக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் இந்த வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த குலத்தர், வைசிய குலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வைசிய குலத்தில் வந்து இவ ஒரு பொண்ணாக பிறக்கிறா. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவினுடைய பெயர் குசுமாம்பா அப்படின்னு பேர். அந்த அப்பாவுடைய பெயர் வந்து குசும ஸ்ரேஷ்டி அப்படிங்கிறவருக்கும் குசுமாம்பா அப்படிங்கிறவளுக்கும் ஒரு மகளாக பிறக்கிறா. அவள் பெயர் வாசவி. ஸோ இப்படி அவள் வளரும் காலகட்டத்தில் அவள் வந்து எப்பொழுதுமே சிவன் மேலே அதிகமான ஒரு பக்தியும், வாசவி வந்து சிவனைத்தான் வந்து பூஜை பண்ணி அவள் சிவ பூஜையில் ரொம்ப ஆழ்ந்த ஒரு பக்தியில் அவள் இருக்கா. இப்படி இருக்கும் பொழுது விஷ்ணுவர்தன் அப்படின்னு ஒரு மகாராஜா, அவர் என்ன பண்ணுறார், இந்த வாசவியை வந்து பார்த்துட்டு நம்ம எப்படியாவது இவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி வாசவி மேலே அவருக்கு அதிக ஈடுபாடும் அதிக காதலும் இருந்தது. ஸோ விஷ்ணுவர்தன் வந்து நிறையா அவனுடைய சேனை படைகள்லாம் அனுப்பிச்சு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னுடைய மகளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு அவளுடைய தகப்பன்ட்டையும் கேட்குறார். பட் அந்த வாசவியினுடைய தகப்பனார் வந்து வாசவிட்ட கேட்கும் பொழுது, எனக்கு திருமணத்தில் இஷ்டம் இல்லை, எனக்கு சிவ பூஜை செய்கிறதுல தான் இஷ்டம், நான் யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாசவி வந்து சொல்லிடுறா. அப்போ அந்த ராஜாவுக்கு வந்து கோபம் வருது. சரி, நான் வந்து உன்னுடைய இந்த ஊர் மேலே நான் படையெடுத்து வரேன், உங்கள் எல்லாரையும் நான் அழிச்சிடுறேன் பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரில் நிறைய குலத்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு 600 குலம் அவங்க வந்து ச்சே ஒரு பெண்ணுக்காக நம்ம போய் நம்ம உயிரை மாச்சுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 600 குலத்தவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறிடுறாங்க. ஒரு 108 குலம் அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்க, உன்னோட நாங்கள் இருக்கோம், நாங்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கோம், அவன் படையெடுத்து வந்தால் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாசவி என்ன பண்ணுறா, அந்த ராஜா வரார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த 108 குலத்தவரும் ஒரு பெரிய அக்னி ஹோமமாக வளர்த்து அந்த அக்னி குண்டத்தில் மொத்தமாக எல்லாரும் இறங்கிடுறாங்க. அப்போது வாசவி வந்து சொல்கிறா, நான் தான் கன்னிகா பரமேஸ்வரி, நான் வந்து சிவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சிவ பூஜை பண்ணி தபஸ் பண்ணேன். ஸோ நான் வந்து கைலாயத்திற்கு போகிறேன், நீங்கள் எல்லோரும் என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூட்டின்னு போகிறேன். அங்கே போய் சிவபெருமானை திருமணம் செய்துக்கிறா. இந்த விஷ்ணுவர்தன் அந்த ராஜா என்ன ஆறாருனா, படையெடுத்து வரார் இல்லையா, அந்த படையெடுத்து வரும்பொழுது இவங்க எல்லாரும் இங்கே அக்னியில் குதிக்கிறச்சே அவர் வந்து தன்னுடைய தலை வந்து செதறி அவர் இறந்து விடுகிறார். அந்த நாடும் ரொம்ப அழிஞ்சு போய் பஞ்சத்தில் வந்து வந்துடுறது. ஸோ இப்படி அந்த நாட்டினுடைய ஒரு பஞ்சத்தில் வந்து அந்த நாடும் அப்படியே அழிஞ்சு விட்டது. இங்கே வாசவி வந்து விண்ணுலகத்துக்கு போய் கைலாயத்துக்கு போய் பரமேஸ்வரனை திருமணம் பண்ணிக்கிறா. ஸோ இந்த வாசவி அவதாரம் பண்ண இந்த நாள் வாசவி ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுகிறோம். அன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு படம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. கன்னிகா பரமேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி தான், அவள் கல்யாணம் பண்ணிக்கல. அப்போது வாசவி அப்படிங்கிறது ஒரு 16 வயது ஒரு இளம் பெண்ணு. ஸோ இந்த கன்னிகா பரமேஸ்வரிக்கு நீர்மோர் மற்றும் பானகம் வைத்து கன்னி பெண்கள் பூஜை செய்தால் அவர்கள் நினைத்த ஒரு நபரை திருமணம் செய்வார் அப்படின்னு நான் ஏற்கனவே வைகாசியினுடைய பெருமைகளில் நான் சொல்லியிருக்கேன். இது ரொம்ப சுபீக்ஷமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நம்ம என்ன பூஜை பண்ணாலும் நமக்கு ஐஸ்வர்யங்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாசவி ஜெயந்தி அன்று சனிக்கிழமை நீங்கள் நீர்மோர் மற்றும் பானகம் வைத்து கன்னிகா பரமேஸ்வரியை பிரார்த்தனை செய்தால் கன்னி பெண்களுக்கு அவங்க நினைத்தவர்களை திருமணம் செய்யலாம். அதே போல் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க ஒன்று சேரலாம். ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு தோஷம் இருந்தால் அந்த சுக்கிர நிவர்த்திக்கு இந்த கன்னிகா பரமேஸ்வரியை நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம்.
சுக்கிரதோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்பத்தில் பெண் சாபம் இருப்பவர்களும் இந்த கன்னிகா பரமேஸ்வரிக்கு அன்றைய நாளில் விரதம் இருந்து இந்த பானகம் நீர்மோரை நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். இதுதான் வாசவி ஜெயந்தியினுடைய புராண கதை. இந்த வாசவி பிறவி எடுக்கிறாங்க இல்லையா, இந்த வாசவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தியினுடைய ஒரு அவதாரம் தான் வந்து வாசவி. ஸோ நம்ம வீட்டில் அன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஆதிபராசக்தி கோவில் இருந்தால் அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் வந்து பராசக்தி ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அம்பாள் ஏதோ ராஜராஜேஸ்வரியோ பாலாவோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது துர்கா படம் இருக்கோ, எந்த அம்மன் படம் இருக்கோ அந்த அம்மன் படத்திற்கு நீங்கள் பூஜை பண்ணலாம். இது காலையில் பண்ணணுமா மாலையில் பண்ணணுமானா சாயங்காலம் பண்ணுங்கள். சாயங்காலம் சனிக்கிழமை சாயங்காலம் விளக்கேற்றி பானகம் மற்றும் நீர்மோர் நெய்வேத்தியம் செய்து இந்த கன்னிகா பரமேஸ்வரியை நாம் வணங்கணும், ஆதிபராசக்தியை நம்ம வணங்குறோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த வாசவி ஜெயந்தியில் நம்ம வழிபட வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி தான். ஏன்னா அவளினுடைய ஒரு அவதாரமாகத்தான் இந்த வாசவி வந்து நமக்கு இங்கே பூலோகத்தில் பிறக்கிறார். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த சனிக்கிழமை வாசவி ஜெயந்தியை நீங்களும் கொண்டாடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.